சாமி ஆடும்போது தடுமாறும் 10 இடங்கள். நம்ம மேல சாமி வருதுங்க, ஊக்கமா சாமி வருது, உண்மையா சாமி வருது. அந்த சாமி வந்து இந்த உடல்ல ஆடும்போது ஒரு சில இடங்கள்ல கவனிக்கப்பட வேண்டிய, கவனமா இருக்க வேண்டிய இடங்கள் இருக்கும். அந்த இடங்கள் தான் அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, சாமியை மேல உண்மையா வந்துருச்சு அப்படின்னா சாமியோட ஆட்டமா தான் இருக்கும், சாமியோட செயல்பாடா தான் இருக்கும். போலியா பொய்யா ஆடுற ஒரு மக்கள் தான் அதை கவனத்தில் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா உண்மையான சாமியை ஆடும்போது மேல இருக்கிற சாமியை நம்மளை மீறி சாமி நின்னாலும் நாம ஒரு சில இடங்கள்ல கவனமாக இருக்கணும். அந்த இடங்கள் என்ன அப்படிங்கிறதா அறிவு நண்பர்களுக்கு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல் இடம் அப்படி என்ன அப்படின்னா, சாமி ஆடி போகும்போது அதனுடைய ஆபரண பெட்டிகளை, அதனுடைய ஆயுதங்களை எல்லாம் அழைச்சு போகும்போது முச்சந்திகள்னு ஒரு இருக்கும், முச்சந்தின்னு ஒரு சந்தி இருக்கும். அந்த இடத்துல தான் பார்த்தீங்க அப்படின்னு நிறைய கழிப்பு கழிப்பாங்க, நிறைய திஷ்டியை கழிப்பாங்க, நிறைய தீய வினைகளுக்கு அதை சாதகமாகவும் அந்த முச்சந்தியை பயன்படுத்துவாங்க. அதே சமயம் அந்த தீய வினைகள்ல இருந்து சரி பண்றதுக்கும் அந்த முச்சந்திகளை பயன்படுத்துவாங்க. அந்த முச்சந்தியில வரும்போது மேல வர்ற சாமி ஊக்கமா நின்றோம், ஊக்கமா நின்றோம். அப்ப ஒரு ஆபரண பெட்டி வருது, பெண் தெய்வங்கள் ஆடி வருது, குழந்தை தெய்வங்கள் ஆடி வருதுங்கிற பட்சத்துல அந்த எல்லையில இருக்க முன்னோடி தெய்வங்கள், அந்த எல்லையில இருக்க உக்கிர ஆக்ரோஷ தெய்வங்களுக்கு தெரியும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த தெய்வங்கள் முதல்ல அந்த இடத்த, அந்த முச்சந்தில வரப்போற அந்த ஆபரண பெட்டிகளுக்கும் அந்த சாமிக்கும் அந்த குல மக்களுக்கும் பாதுகாப்பா போய் அந்த சாமி நின்றோம். அந்த சாமி ஆடியே போய் நின்றுவாரு. 4-5 சாமி ஆடி வர்றாங்க அப்படின்னா ஒரு சாமி இல்லாட்டா இன்னொரு சாமி இல்லாட்டா 4 சாமியும் போய் நிற்கும். வலப்பக்கம் இடப்பக்கம் 4 திசை, 8 திசைகளையும் பார்த்து அந்த இடத்துல காவலா நிற்கும். ஏன் அப்படின்னா அந்த இடத்துல இருக்கிற ஒரு தீய சக்தி தெய்வ சக்தியை அபகரிக்க, நாம தூக்கி சுமந்து வர அந்த ஆபரண பெட்டியவே அபகரிக்க அந்த இடத்துல ஆசை கொள்ளும். அதனால அந்த இடத்துல சாமி ஆடும் பெருமக்கள் கவனமாக இருக்கணும். அந்த இடத்துல தடுமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படியே தடுமாறினா அந்த சாமி ஒரு சில செயல்களை செஞ்சு சரி பண்ணிடும். அது என்னன்னு கடைசியில சொல்றேன். சரிங்க, இது முதல் இடம். இரண்டாவது இடம் என்ன அப்படின்னா, சாமி அழைக்கிற இடம். இப்போ ஒரு இடத்துல இருக்கு, அந்த இடத்துல சாமி அழைக்கிறாங்க, களரி விழா, அந்த இடத்துல ஆபரண பெட்டி ஆயுதங்கள் எல்லாத்தையும் வச்சு பரிபூரணமா நறக்க நறக்க பூசையை கட்டி நல்லா அந்த சாமியை அழைக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ஒரு சில நேரங்கள்ல தடுமாற வாய்ப்புகள் ஏற்படும். அது எப்படி அப்படின்னா, என் மேல சாமி வந்த உடனே நான் பரிபூரணமா போய் முழுமையா சாமி வந்தனையுமே பரிபூரணமா போய் அந்த சாமியோட ஆயுதத்தை எடுக்கும். அப்ப முழுமையா சாமி 100க்கு 100% உடல்ல நின்றுச்சு அப்படின்னா அந்த சாமி போய் அதனுடைய ஆயுதத்தை எந்த ஒரு இடையூறு இல்லாம, தொந்தரவு இல்லாம, தங்கு தடை இல்லாம போய் அந்த ஆயுதத்தை எடுத்துரும். ஆயுதத்தை அருவாவா இருக்கலாம், வல்லைய கம்பா இருக்கலாம், வேல் கம்பா இருக்கலாம், வெட்டருவாவா இருக்கலாம், கிழுக்கா இருக்கலாம், சூளமா இருக்கலாம், சங்கிலியா இருக்கலாம். இது போன்று எத்துணை ஆயுதமாக இருந்தாலும் அந்த சாமி போய் எடுத்துரும். ஆனா அந்த இடத்துல சரியா அருள் நிறக்கூட்டா நிக்கல அப்படின்னா ஆயுதத்தை எடுக்கும்போது மற்ற ஆயுதங்கள் அந்த இடத்துல சேதாரம் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அந்த இடத்துல சாமி ஆடி வரும் மக்கள் ரொம்ப கவனமா இருக்கணும். அந்த ஆயுதம் அப்படிங்கிறப்ப அந்த ஆயுதத்தை நம்ம ஆயுதமா பார்க்கக்கூடாது. அந்த சாமி சமணங்கால் போட்டு நம்மளை கட்டி இணைக்க உட்காந்துருக்கான் அப்படித்தான் நாம நினைக்கணும். அப்ப அந்த தெய்வத்தை நாம உதாசீனப்படுத்திடக்கூடாது. அப்படியே நடந்தாலும் அந்த இடத்துல உடனே மன்னிப்பு கேட்கணும். பூசாரி பெருமக்கள் இருந்தாலோ அல்லது அந்த இடத்துல பெரியோர்கள் இருந்தாலோ உடனே அதுக்கு அதை எப்படி சரி பண்ணணும், அந்த சாமிக்கு எப்படி ஒரு மன்னிப்பை கேட்கணும், அதை எப்படி ஒரு திஷ்டி பார்வை திஷ்டியை கழிக்கணுங்கிற மாதிரி கழிச்சு அதை சரி பண்ணணும். இது இரண்டாவது இடம். சரி, மூன்றாவது இடம் என்ன அப்படின்னா, சாமி ஆடி வரும்போது அந்த சாமி எல்லாம் இருக்கிற அந்த ஆலயம் இருக்கிற தலவாச, அந்த தலவாசல்ல சாமி உக்கிரமா சாமி வரும், பரிபூரணம் வரும். தொட்ட சாமி ஒரு விரல்ல தொட்ட சாமி ரெண்டு விரலை தொடும். அப்ப அந்த இடத்துல என்னதான் அருள் பாதி மருள் பாதி தான், அந்த அருள் பாதி நின்னாலும் அந்த மருள் பாதி இருக்கிறதுனால அந்த வாசல்ல நுழையும் போது ரொம்ப கவனமாக நாம, ஏன் அப்படின்னா ஆபரண பெட்டியோ கரகமோ அல்லது அந்த ஆயுதமோ நாம உள்ள போகும்போது நிதானமும் இருக்கணும், அதே சமயம் அந்த அருள் மயமும் இருக்கணும். பாதுகாப்பா அந்த இடத்துல அந்த சாமியை நாம கொண்டு சேர்க்கணும், எல்லாம் சேர்க்கணும். சரிங்க, இது மூணாவது. நாலாவது என்ன அப்படின்னா, ஒரு சில சாமியெல்லாம் வேட்டைக்கு போகும். வேட்டைக்கு போகும் அப்படின்னா சாமி ஊர்வலம் வர்றதுக்கு முன்னாடி இந்த சாமி முன்னாடி போயிடும். முன்னாடி போய் என்ன பண்ணா அந்த சாமி வர்ற வழித்தடங்கள் எல்லாத்தையும் ஏற இறங்க அப்படி பார்த்து, அப்படி காத்து கருப்பு இருந்தா ஒரு பயத்தை ஒரு அச்சத்தை காட்டி அப்படி வரும். அது போன்று போகும் நேரங்கள்ல அந்த சாமியோட ஆயுதம் இருக்குல்ல, அந்த ஆயுதத்துக்கு சக்தி பல மடங்கு அதிகமாக இருக்கும். இப்ப அந்த ஆயுதத்தை தானா உடம்புல அந்த சாமி முழுமையா வந்து நின்று அந்த ஆயுதம் செயல்படாத வரைக்கும் நாமளா அந்த ஆயுதத்தை செயல்படுத்திடக்கூடாது. இப்ப ஒத்த சாமி போகுது, நல்லா துடி கொண்டு போகுது, அதோட சாமி அதனுடைய வாகனங்கள் வரும், நாய் வரும், இது போன்ற வாகனங்கள்லாம் வரும். அந்த நேரத்துல அருள் பாதி மருள் பாதி நிற்கும் போது அருள் சொல்றதை கேட்காம மருள் சொல்றதை கேட்டு அந்த ஆயுதத்தை நாம தவறாக எந்த ஒரு உயிரினங்கள் மூலம் மேல நாம உபயோகப்படுத்திடக்கூடாது. இது நாலாவது. சரி, அஞ்சாவது என்ன அப்படின்னா, சாமி அழைச்சி வர்றாங்க, ரொம்ப தூரம் அழைச்சி வர்றாங்க, ரொம்ப தூரம் அழைச்சி வர்றாங்க. காடு மேடு நிறைய இடங்கள்ல ஒரு ஆபரண பெட்டி இருக்குன்னா அந்த ஆபரண பெட்டி அங்கிருந்து ஆலயத்துக்கு ரொம்ப தூரம், ஒரு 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 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு அப்படின்னா போற வழியில வர்ற வழியில எல்லாத்தையும் அந்த இடத்துல அந்த சாமிக்கு திஷ்டி, எப்படி எலுமிச்சங்கனியில திஷ்டி பழத்தை 4 திசைக்கு 8 திசைக்கு எரிஞ்சுக்கிட்டே வரணும். வர்ற வழி நெடுக எரியணும். அது போன்ற நேரங்கள்ல அந்த சாமி பாதுகாப்பா அந்த எல்லை வந்து சேரும். அந்த உடம்புல அந்த அழைப்பு, அந்த கலை வந்து களைப்பு இருக்காது. எவ்வளவு தூரம் வந்தாலும் அந்த சாமிக்கு அந்த களைப்பு இருக்காது, தாகம் ஏற்படாது. நல்லா சக்தியா உக்கிரமா ஊக்கமா அந்த சாமி வர்றதுக்கு அது வழிவகுக்கும். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது என்ன அப்படின்னா, ஒரு சில நேரங்கள்ல சாமி என்ன பண்ண, மயான கொள்ளை அந்த இடத்துல போகும், சுடுகாட்டுக்கு போகும். ஆண் தெய்வம் போகும், பெண் தெய்வம் போகும். பெண் தெய்வம் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு சில தெய்வங்கள்லாம் வேகமா சுடுகாட்டை நோக்கி அங்க இருக்கிறத உள்ள அந்த சடலத்தை பறிக்கும், கவிச்சியை தேடும். அது போன்ற நேரங்கள்ல அந்த சாமியாடிக்கு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க அந்த தெய்வம் பறிச்சு அதனுடைய கவிச்சி கிடைக்கல அப்படின்னா அதுக்கு மாற்றாக ஏதாவது ஒரு கவிச்சியை ஒரு படையில அந்த சாமிக்கு கொடுத்து அந்த சாமியை கொண்டணைச்சு ஆலயத்துக்கு கூப்பிட்டு வரணும். புரியுற மாதிரி சொல்றேனே. ஏன் அப்படின்னா அந்த சாமி உக்கிரமாயிரும். ஒரு இடத்துக்கு போகுது, அந்த இடத்துல என்னதான் அந்த மருள் பாதி இருக்கிறதுனால முழுமையா அதனுடைய தேவையை நிவர்த்தி பண்ண முடியலன்னா அதுக்கு மாற்று அந்த குலமக்கள் அந்த சாமியோட அந்த தேவையை அந்த சாமியை அடிக்க கொடுத்து கூப்பிட்டு வந்துடணும். இது அஞ்சாவது. சரிங்க, ஆறாவது என்ன அப்படின்னா, எப்படி சொல்றது, நான் இருக்கேன் அப்படின்னா என் சாமியோட ஆயுதத்தை நான் ஏந்தி ஆடி போறேன் அப்படின்னா மடியில நெருப்பை கட்டின மாதிரி, அது கிழுக்கா இருக்கலாம், அல்லது வல்லைய கம்பா இருக்கலாம், அல்லது பெரம்பா இருக்கலாம், ஆபரணமா இருக்கலாம், கரகமா இருக்கலாம், அல்லது மாலையா இருக்கலாம், அல்லது மாராட்டு சங்கிலியா இருக்கலாம், காலு தண்டையா இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நிதானத்தோட அது சேதாரப்படாம அந்த சாமி அப்படியே பொன் போல ஆடி வரணும், அழகா ஆடி வரணும். பொண்ணை போல பரிபூரணமா நல்லா ஆடுனாலும் அந்த சாமியோட அந்த ஆயுதங்களுக்கு சேதாரம் ஆயிடக்கூடாது. ஒரு சாமி ஊக்கமா வந்து இன்னொரு சாமியோட ஆயுதத்தை தட்டி விட்டுரும், இன்னொரு சாமியோட ஆயுதத்தை சேதாரப்படுத்திடும். அப்ப அந்த தெய்வத்தோட கோப குறிக்க அந்த இடத்துல ஆளாயிருவோம். அது போன்ற இடங்கள்ல கவனமா இருக்கணும். சரிங்க. ஏழாவது என்ன அப்படின்னா, முத முதல்ல ஒருத்தருக்கு சாமி வருது அப்படின்னா அவருக்கு தெரியாது, அந்த சாமியோட வேகம் அவருக்கு தெரியாது. அந்த சாமி தொட்டு அவரை நின்று பரிபூரணமா ஆடும்போது என்ன ஆகும் அப்படின்னா, வானத்துக்கும் பூமிக்கும் கூட குதிக்கும், உடம்பு இரும்பா மாறும். அது போன்ற நேரங்கள்ல அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க அந்த சாமி அடி பக்கத்துல நிக்கணும், பிடிக்கணும். இல்லை அப்படின்னா உடல்ல ஒரு சில காயங்கள் ஏற்பட்டுரும். காயமே ஏற்பட்டாலும் அந்த சாமி அடிக்க தெரியாது, ஏன்னா அதை அந்த சாமி வாங்கிக்கிறோம்.
எவ்வளவு இளைப்பாக இருந்தாலும் எவ்வளவு களைப்பாக இருந்தாலும் எல்லாத்தையும் இந்த சாமி வாங்கிக்கிறான். அழகா அந்த மேனியை வச்சுக்கிறான். இருந்தாலும் அக்கம் பக்கத்துல சுத்தி இருக்கிற பெருமக்க, புதுசா வர்ற சாமியாடி பெருமக்க பக்கத்துல நிக்கணும். ஏன் அப்படின்னா அந்த தெய்வம் தொடும்போது அந்த அவர்கள் ஒரு சில காயங்களுக்கு உட்பட நேரிடும், அதுல இருந்து பாதுகாக்கணும். சரிங்க, இது ஆறாவது. சரி, ஏழாவது என்ன அப்படின்னா, அந்த சாமியோட ஆயுதத்தை ஒரு சில பேர் பிடிச்சி வருவாங்க. ஒரு சாமி வருதுன்னா அந்த சாமி வேகமா வந்து ஆயுதம் மேல அருவா மேலே ஏறி நிற்கும். அருவா மேலே ஏறி நின்று ஆடி வரும். அது போன்ற நேரங்கள்ல அங்க இருக்கிற அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்க அந்த பிடி அருவா நல்லா இருக்கா, சரியா இருக்கா, நல்லா கனமா இருக்கா அப்படின்னு அதை சரி பண்ணிக்கிறேன். இல்லை அப்படின்னா சாமி ஊக்கரமா ஏறி நிற்கும் போது சேதாரம் இருந்துச்சு அப்படின்னா அது அந்த இடத்துல ஒரு சேதத்தை ஏற்படுத்திடும். பிடிக்கிற மக்க நல்லா கனமா நல்லா தைரியமா எவ்வளவு வெயிட் நின்னாலும் சாமி நின்னா ஒரு மடங்குக்கு 3 மடங்கு எடை கூடும். அது போன்ற நல்ல 4 5 6 பேர் அந்த பக்கம் 3 பேர் அந்த பக்கம் 3 பேரை நல்லா நிற்க வைக்கணும். அப்பதான் அந்த சாமி பரிபூரணமா வந்து நிற்கும், அந்த சாமியை கொண்டு அணைக்க முடியும். சரிங்க. எட்டாவது என்ன அப்படின்னா, ஒரு சில இடங்கள்லாம் சாமி ரொம்ப ஆட்டம் ஆடி நல்லா சுத்தி 8 திசைக்கு அபயத்தை போட்டு ஒரு சில களைப்பாயிரும். களைப்பான அந்த தருணத்துல அந்த எல்லை நோக்கி வரும்போதோ அல்லது அந்த எப்போது களைப்பாகுதோ அப்போது அந்த தெய்வத்துக்கு குளிர்பானங்களை நாம கொடுத்து அந்த தெய்வத்துக்கு தெம்பை நாம கொடுக்கணும். அந்த சாமியாடி கொடுக்கணும். சாமிக்கு இருக்கும் தெம்பு அந்த சாமியாடி கொடுக்கணும். பெண் மக்களுக்கு, பெண் பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உடல்ல ஒரு சில அவர்களுக்கு அந்த ஒரு அழைப்பும் களைப்பும் சரி கொஞ்சம் ஒரு மாதிரியா தயக்கமா மயக்கம் வர்ற சூழ்நிலைக்கு அந்த இடத்துல உருவாயிரும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது என்ன அப்படின்னா, கோவிலுக்குள்ள சாமி ஏறிடுச்சு. கோவிலுக்குள்ள சாமி ஏறின உடனே மேல வச்ச சுமந்து ஆடி வந்த கரகத்தை, ஆயுதத்தை, ஆபரணத்தை பரிபூரணமா அந்த எல்லையில அந்த சாமியை நினைச்சு அழகா மன மகிழ்ச்சியோட இறக்கி வைக்கணும். போனா உள்ள போனோம்னு ஏனோ தானோன்னு நம்ம அந்த ஆயுதத்தை நாம ஏனோ தானோன்னு தூக்கி அதை எரிஞ்சிடக்கூடாது. அந்த எல்லையில மண்டி போட்டு அந்த ஆயுதத்தை அந்த எல்லையில செலுத்தி இதெல்லாம் செய்யறது தான். இருந்தாலும் இந்த பதிவுல நினைவு கூற ஆசைப்படுறேன். பரிபூரணமா வணங்கினதுக்கு அப்புறம் தான், அந்த எல்லையில சேர்த்ததுக்கு அப்புறம் தான் அவங்க மறுபடியும் அந்த அருள், அந்த உடல், அந்த சாமியாடி பழைய நிலைக்கு திரும்பணும். சரிங்க. பத்தாவது என்ன அப்படின்னா, நல்லா அழைச்சி வர்றாங்க அப்படின்னா உள்ள வர்ற காவல் தெய்வங்கள் எந்த தெய்வமும் உள்ள இருக்கிற எல்லா பேரும் கோவிலுக்கு உள்ள போற வரைக்கும் சாமி உள்ள ஏறக்கூடாது. ஒரு சாமியாவது வெளியே நிற்கணும்.
நல்லா அழைச்சி வர்றாங்க, சாமி அழைச்சி வர்றாங்க, 100 பேர் வர்றாங்க அப்படிங்கிற பட்சத்தில் கருப்பசாமி அம்சம் கொண்ட காவல் தெய்வம், முன்னோடி தெய்வங்கள் என்ன பண்ணணும், எல்லா மக்களும் அந்த எல்லையில் அந்த களரி விழால இருந்து அழைச்சி வந்த எல்லா சனமும் கோவிலுக்குள்ளே ஏறுற வரைக்கும் அந்த சாமி வெளியே நிற்கணும். அக்க 4 திசை ஏற இறங்க பார்த்து அவங்கள பாதுகாக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். கும்புக்கே முக்கியம், குல மக்களுக்கு முக்கியம். அந்த குலதெய்வம் அதை செய்யும், தானா செஞ்சிடும். ஒரு சாமி மேலே வருதுன்னா அந்த சாமி வெளியே நின்று, என்னடா அந்த சாமி இன்னும் வரலன்னு பார்த்தா எல்லா சனமும் உள்ளே போனதுக்கப்புறம் தான் அந்த சாமி கடைசியாக ஏறி வரும். மன மகிழ்ச்சியோட வரும். என் பிள்ளைய அழகா கரை சேர்த்துட்டேன்டா அப்படிங்கிற மாதிரி மன மகிழ்ச்சியோட வரும். இதுதான் 10 விஷயங்களை, 10 இடங்களை அறிவோம் நண்பர்களுக்கு புதிதாக சாமி ஆடுற பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்ட நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.